சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலையம், புதுச்சேரி. ஆன்லைன், குறுஞ்செய்தி மற்றும் தொலைபேசி அழைப்பு வழியாக குறைந்த வட்டிக்கு பிரபல வங்கிகளான H D F C, I C I C I, Axis, Indian, S B I, I D F C, B O I, I O B, Bandhan மற்றும் ஃபைனான்ஸ் நிறுவனங்களான பஜாஜ், ஸ்ரீராம் மற்றும் இதர ஃபைனான்ஸ் நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்கி தருவோம் என்று கூறி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஆயிரக்கணக்கான நபர்களிடம் கால் சென்டர் வைத்து இரண்டரை கோடி ரூபாய் அளவுக்கு மேல் கொள்ளையடித்த சென்னையை சேர்ந்த மோசடி கும்பலில் இரண்டு பெண் நிர்வாகிகள் கைது. திருக்குனூர் பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பவருக்கு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்ட பெண் ஒருவர் ஹெச்டிஎஃப்சி வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி அவருக்கு லோன் தேவையா என்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பதினான்கு லட்சம் ரூபாய் வரை தனிநபர் கடனை ஏற்பாடு செய்து தருவதாகவும் கூறியுள்ளார். அதன்படி சங்கர் லோன் வேண்டும் என்று கேட்டபோது அவருடைய ஆதார் அட்டை, வங்கி புத்தகம், வேலை செய்யும் விவரங்கள் ஆகியவற்றை கேட்டு ஒரு வாட்ஸ்அப் எண்ணை கொடுத்து அதற்கு அனைத்து ஆவணங்களையும் அனுப்புமாறு கேட்டுள்ளார். பின்னர் அந்த பெண் பத்து லட்சம் ரூபாய் வரை குறைந்த வட்டியில் வங்கி கடன் வாங்கி தருவதாகவும் அதற்கு முதலில் பிராசசிங் ஃபீஸ் ஐந்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என்று கூறி ஜிபே எண்ணை அனுப்பி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். அதன் பிறகு பல்வேறு வழிமுறைகள் மூலம் கடன் பெற ஜிஎஸ்டி வரி மற்றும் நேரடி வெரிஃபிகேஷன் செய்ய வேண்டியிருப்பதாக கூறி தவணை தவணையாக பத்தாயிரம், பதினைந்தாயிரம், ஐந்தாயிரம் ரூபாய்கள் என பணம் கட்ட சொல்லி மொத்தமாக எழுபத்தோராயிரம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு தொடர்பை துண்டித்துள்ளார். அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த சங்கர் உடனடியாக புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து இணையவழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் அவர்களின் உத்தரவின் பெயரில் இணையவழி காவல் கண்காணிப்பாளர் செல்வி ஸ்ருதி அவர்களின் வழிகாட்டுதலில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். பல்வேறு வங்கி கணக்குகள் மற்றும் இணைய வழி கருவிகளின் உதவியோடு குற்றவாளிகள் சென்னை புழல் அருகே இருப்பது மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஆய்வாளர் தியாகராஜன் மேற்பார்வையில் ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் வினோத் பாலாஜி, ராஜ்குமார் மற்றும் கமலி, மேரி, சுகன்யா ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசார் சென்னை ரெட் ஹில்ஸ் மற்றும் புழல் பகுதிகளில் விசாரணை நடத்தினர். அதில் நியூ கோல்டன் என்டர்பிரைசஸ் என்ற கால் சென்டர் சோதனை செய்தபோது அதன் உரிமையாளர் சசிகலா பொன்செல்வி மற்றும் அந்த கால் சென்டரில் பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பணியாற்றுகின்றனர் என கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அங்கு நாற்பத்தி இரண்டு சிம் கார்டுகள், பதினேழு போன்கள் கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் கடந்த ஒரு வருடமாக அந்த கால் சென்டர் பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மூலம் இயங்கி வந்துள்ளதும் அங்கிருந்து சங்கரை தொடர்பு கொண்டு ஏமாற்றியதும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. மேலும் இவர்கள் பயன்படுத்திய வங்கிக் கணக்குகள் மற்றும் மொபைல் எண்களுக்கு எதிராக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் அதிக அளவில் புகார்கள் பதிவாகி இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பண மோசடி செய்துள்ளதாக அறியப்படுகிறது. அந்த பணத்தில் சொகுசு கார்கள் வாங்கப்பட்டு பணிபுரியும் பெண்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளமும் இன்சென்டிவும் வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இது பற்றி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் கூறுவது என்னவென்றால், நீங்கள் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் தெரியாத நம்பர்களிலிருந்து ஆன்லைன் வர்த்தகத்தை பற்றி வரும் செய்திகளை நம்ப வேண்டாம். சமூக வலைதளங்களில் அல்லது தெரிந்தவர்கள் யாரேனும் உங்களிடம் பணம் தருவதாக கூறி வங்கி கணக்குகள் மற்றும் சிம் கார்டு கேட்டால் அதனை கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்து தவறான செயலில் உங்கள் வங்கி கணக்கு மற்றும் சிம் கார்டு ஈடுபட்டால் காவல்துறையினரால் கைது செய்ய நேரிடும். மேலும் இணையவழி குற்றம் சம்பந்தமாக புகார் கொடுக்கவும் அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இணையவழி காவல் நிலையத்தில் இலவச தொலைபேசி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் என்று கூறியுள்ளார்.
அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவாங்க. நாளானைக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஏஜென்சியுமே ஒர்க் ஆகாது. ஷேர் மார்க்கெட் ஏஜென்சி எதுவுமே அந்த மாதிரி ஒர்க் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணி தரோம், நீங்கள் வந்து அஞ்சாயிரரூவா கொடுங்க, பத்தாயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லி தெரியாத நம்பர்லேருந்து, அன்ஆத்தரைஸ்டு நம்பர்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கெலாம் வந்து நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். நீங்கள் உடனே போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லைனா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ரீட்ரேட் பண்ணுறது என்ன அப்படின்னா, anything that sounds too good to be true is not true. அதனால ஆன்லைன்.